Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பெங்கால் காட்டன் சாரீஸ் தான் பார்க்குறோம். நல்ல அழகு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுங்க. பெங்கால் காட்டன் எப்பவுமே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வராது. அது வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எந்த பெங்கால் காட்டன் சாரீஸுமே ப்ளவுஸ் வராது, ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான். பட் ஆல் ஓவர் சாரீ வந்து உங்களுக்கு இதில் புட்டாஸ் இருக்குது, ஓகேங்களா? ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி பெங்கால் காட்டன் பிளெயின் பிளெயின் உள்ள ஃபுல்லாக பிளெயின் பார்டர் மட்டும் பார்த்தோம். Thousand one hundred thousand one fifty ரேஞ்சுக்கு பார்த்தோம். ஸோ இது ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு புட்டா வர்றதுனால தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பல்லு பார்ட்டு, ஓகேங்களா? ஸோ இது பல்லு பார்ட் அண்ட் சாரீ புட்டாஸ் பாருங்கள். ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா வரும். நல்லா ரிச்சாகவும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனோட பிளெயின் பார்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் அண்ட் டிசைன், ஓகேங்களா? ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு பாருங்கள் புட்டாஸ் வரும். தெரியுதாம்மா? நல்லா தெரியுதா? ஸோ பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சாரீ புட்டாஸ் வரும் உங்களுக்கு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ மேலே போட்டு காட்டுறேன். உங்களுக்கு வந்து எப்பவுமே ப ப்ளவுஸ் வராது. நல்லா ரிச்சாக இருக்குது இந்த சாரீ, புட்டாஸோட அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் கோம்போ, நல்ல அழகு எல்லோ, ஒரு மாதிரி நல்ல லைட் எல்லோக்கு டார்க்கு இந்த மாதிரி ஒரு க்ரீனில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர். பிடிச்சிருக்கா? நீட்டாக இருக்கா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் க்ரீன் ப்ளவுஸ் நாங்கள் மேட்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ப்ளவுஸோட வித் ப்ளவுஸ்ன்னு சொல்லி புக் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா வேணும்னா பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா வேணும்னா இந்த ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க சாரீ வாங்கும்போது. இல்லை சாரீ மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சாரீ மட்டும் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கொடுத்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு நல்லா ரிச்சாக சூப்பராக புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் சாரீ புட்டா வரும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இல்லை மடிப்பு எடுத்து கட்டினாலும் நல்லா நீட்டாக அழகாக வரும். தெரியுதா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அழகு கலர் காம்போ, நல்ல அழகு எல்லோ வித் க்ரீன், செமையாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல grey with black, all over saree buttas தான். ஸோ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. நல்ல ரிச்சான பார்டரும் கூட. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன். பல்லு பார்ட் நல்ல high quality saree, Bengal cotton saree. So நம்ம பிளாக் ப்ளவுஸ் போட்டால் நல்லா செட் ஆகும். அழகு கலர் பாருங்கள், கிரே வித் பிளாக்கு. ப்ளவுஸ் கொடுங்க. நாங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா கொடுத்து வேணும்னா வாங்கிக்கோங்க. இல்லை சாரி மட்டும் போகுதுன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கொடுத்து வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் சாரி புட்டாஸ் வரும். ஓகேங்களா? பேக் சைடு ஃபுல்லாகவே வருது. உள்ளே போனால் தள்ளி தள்ளி வருது வருங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஆல் ஓவர் சாரி ஃபுல்லாகவே வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பேக் சைடு பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. நல்ல அழகு கலர் அண்ட் நல்ல ரிச்சு ரிச்சான colour. Grey with black colour combo வந்து அவ்வளோ அழகு. நீட்டாக இருக்காமா? நல்ல மட மடன்னு இருக்குதுங்க கஞ்சியோட. அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ரஃப்பாக ஸ்டிஃபாக இருக்குது. ஸோ ரஃப்பாக தான் நான் வச்சு காட்டுறேன். புரியுது இல்லை உங்களுக்கு நான் காட்டுறது? நீட்டாக தெரியுதா? பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. அழகு கலர் கோம்போ. இன்னொரு அழகு கலர், நல்ல ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிஸ்தா க்ரீன் மாதிரி. அது ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன் இல்லை, இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான க்ரீன் பாருங்க. இது கான்ட்ராஸ்ட் இந்த மாதிரி க்ரீன், ரொம்ப அழகு. அண்ட் இது வந்து blue colour, dark navy blue. சரிங்களா? அதே மாதிரி புட்டாவும் வந்து உங்களுக்கு ரெண்டு கலரில் வருது. பக்கத்தில் தெரியுதா? டார்க் நேவி ப்ளூ அண்ட் இது க்ரீன். இது ப்ளூ க்ரீன், அப்புறம் மறுபடியும் ப்ளூ க்ரீன் அந்த மாதிரி வரும். தங்கம் இப்போதான் வரியா? உட்காரு.
அஞ்சு நிமிஷம்.
ம் நல்ல அழகு colour and all over saree buttas சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. அண்ட் பல்லு பார்ட் வந்து இது. ஓகேங்களா? As usual Bengal cotton saree, blouse வராது, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகு டிசைன் அண்ட் கலர் நல்லா யூனிக்காக இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர் காம்போ. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கா? நல்ல அழகு கலர். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ உங்களுக்கு வந்து இது நேவி ப்ளூவில் மேங்கோ டிசைனோட உங்களுக்கு டிசைன் வருது பார்ட்ரு. அண்ட் ஆல்சோ உள்ளே வந்து நேவி ப்ளூவில் உங்களுக்கு புட்டாஸ் வருது. ஸோ நம்ம பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் ப்ளூ வித் க்ரீனில் செம்மையாக இருக்கும். Saree price thousand two fifty and blouse வேணுன்னா எக்ஸ்ட்ரா ஒன் சிக்ஸ்டி பே பண்ணி வாங்கிக்கோங்க. அழகு கலர் கோம்போ. இது பாருங்கள், நல்ல ரிச்சான கலர், ஒரு மாதிரி சூப்பரான ரிச் கலர் இது. அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் மெரூன் மெரூன் கலரில் அழகு டிசைன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே டிசைன் நல்லா அழகாக வந்திருக்கு. பார்ட்ரு சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்து கம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்டர் ரிச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். புட்டா வந்து அங்கங்கே தள்ளி தள்ளி வருது, தெரியுதாம்மா? இங்கே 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 கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ கேப் விட்டு தள்ளி வருது. ஓகேங்களா? ஸோ பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. இது கட்டினா நல்லா ரிச்சாக இருக்கும் இந்த கலர் கான்ட்ராஸ்ட். இந்த கலர் ப்ரௌன் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பல்லு பார்ட். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலர் கோம்போ எப்படி இருக்குது பாருங்கள். மேலே போட்டாலே தெரியும், நல்லா ரிச்சாக இருக்கும். அழகு கலர். அண்ட் உங்களுக்கு இந்த கலர் காம்போவிலேயே நாம் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. One sixty extra blouse. நீ போடுறா, இவ்வளோ போடுறா, நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகு கலர் கோம்போ. ப்ளவுஸ் எடுத்துக்கணுமா? செம்மையாக இருக்கும். இந்த சாரீ கலர் வந்து அவ்வளோ அழகாக ரிச்சாக தெரியும். மிஸ் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thousand two fifty saree price. Blouse வந்து ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா. இந்த கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான க்ரீனு. ஆல் ஓவர் சாரீ புட்டா. புட்டா வந்து சின்ன சின்ன புட்டா தான், பட் அழகாக இருக்குது சாரீ. பாருங்கள், பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கான். செம்மையாக இருக்குது கலர், செம்ம சாரீ. அண்ட் ஆல்சோ பல்லு பார்ட்டும் நல்லா அழகாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சாரீ ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வருது பாருங்கள். எண்டு வரைக்குமே புட்டாஸ் வரும் back side. So all over saree புட்டா இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just thousand two fifty. நல்ல அழகு கலர், டிஃப்ரெண்ட்டான சாரீ இதெல்லாம். ஸோ நல்ல dark brown, coffee brown border. இந்த க்ரீனுக்கும் இந்த காஃபி ப்ரௌன் பார்டருக்கும் அவ்வளோ அழகு, நல்லா இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் ஆல்சோ நம்ம இந்த காஃபி ப்ரௌனில் சேம் இதே க்ரீனுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் செட் பண்ணியிருக்கிறோம். அது போடும்போது இன்னும் பட்டாசாக இருக்கும். காஃபி ப்ரௌன் க்ரீன் பாருங்கள், பா உள்ளே வந்து க்ரீன் வருதா, செம்மையாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Super saree, all over saree உங்களுக்கு புட்டா வரும். தெரியுதுங்களா? ஆல் ஓவர் சாரீ புட்டா வித் புட்டா, நல்ல ரிச்சான காட்டன் சாரீ, பெங்கால் காட்டன், சூப்பரான கலெக்ஷன். மிஸ் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து அழகு blue and mustard border, blue saree mustard border பல்லு செமையாக இருக்குது. ப்ளூவில் ஃபுல்லாக ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு புட்டா வந்து பிளாக் அண்ட் மஸ்டர்டில் டிசைன் புட்டா தெரியுதா?
ம்.
அண்ட் ஆல்சோ நல்ல ரிச்சாக பார்டரு, நல்ல ரிச் பார்டர் ரெண்டு சைடும். அண்ட் ஆல்சோ பல்லுவும் ரிச்சாக இருக்குது பார்க்க. கலர் அவ்வளோ அழகாக இருக்குது, எடுப்பாக இருக்குது கலரு ப்ளூ. பல்லு பார்ட்டு இது பல்லு பார்ட்டுங்க. அண்ட் ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு ஃபுல்லாகவே புட்டா வரும் பாருங்கள். அந்த எண்டு வரைக்குமே புட்டா வருது. இது பேக் சைடு நல்லா பக்க பக்கமே உங்களுக்கு ஃபுல்லாகவே புட்டாஸ் வரும். சரிங்களா? இது எண்டு வரைக்கும் உங்களுக்கு வருது. ஸோ பிடிச்சவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலரெல்லாம் பட்டாசாக இருக்கும் வியர் பண்ணும்போது. நல்ல அழகு கலர், பெங்கால் காட்டன், நல்லா அப்படியே கட்டினா ஸ்டிஃபாக சும்மா ஒரு கலெக்டர் மாலாட்டு இருக்கும். நீட்டாக இருக்குல்ல, செமையாக இருக்குங்க. ஸ்டார்ச் அதிகமாக இருக்கிறனால ஓரளவுக்கு தான் மடி மடிக்க முடியுது. நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக எடுப்பாக இருக்கும் கலரு, செமையாக இருக்கும். ப்ளூக்கும் மஸ்டர்டுக்கும் பட்டாசாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப நீட்டாக இருக்கும். மஸ்டர்ட் ப்ளவுஸ் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கிறோம்.
பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மஸ்டர்டில் இங்கே வந்து பிளாக் டிசைன்ஸ் வருது ஜிக்ஸாக்டில். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு மேட்ச் பண்ணியிருக்கிறோம். பிடிச்சா வாங்கிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா பண்ணி பே பண்ணிவிட்டு புடி ஆல்சோ மடிப்பு எடுத்து கட்டினாலும் நல்லாயிருக்கும். இந்த சாரீ நல்லா அழகாக இருக்கும். நீட்டாக இருக்கும். நீட்டாக வருது, நீட்டாக இருக்குங்க. கட்டினா நல்லா அழகு கலர் கோம்போ ப்ளவுஸோட சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. Thousand two fifty saree price and one sixty extra வேணும்னா ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஒன் சிக்ஸ்டி கொடுத்து வேண்டான்னா சாரீ மட்டும் வாங்கிக்கோங்க. One two five zero saree price. Saree price வந்து thousand two fifty. All over saree புட்டாவோட செம்மையாக வரும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம தௌசண்ட் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிலாம் பார்த்தோம். அதுலலாம் plain plain Bengal cotton border மட்டும் வரும். அது தௌசண்ட் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்தது. இது ஆல் ஓவர் சாரீ வந்து நமக்கு புட்டாஸ் இருக்கிறனால தான் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வருது. ஸோ பல்லு பார்ட் பார்த்துக்கோங்க அண்ட் ப்ளவுஸ், இந்த சாரி பாடி பார்ட் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து ஹார்லிக்ஸ் கலரு, இந்த மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி ஒரு க்ரீனு பார்ட்ரு. பார்டர் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகா தெரியுதாம்மா? பார்டர் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு நே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இதோட ஸ்டிஃப்னஸ், இதோட ப குவாலிட்டி என்னங்கிறது வந்து நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நல்ல சூப்பரான high quality Bengal cotton saree பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படி காட்டினாலும் என்ன பண்ணாலும் ஏதாவது யாராவது ஒருத்தர் வந்து வேணும்னே ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நான் இப்போ வந்து பாஸ்ட் டூ டேஸாக வந்து நான் கமெண்ட் செக்ஷனே ஆஃப் பண்ணி தான் வச்சேன். ஏன்னா ஒரு நேத்தா நேற்று காலையிலையோ முந்தா நேத்தான்னு தெரியல, மறுபடியும் ஒரு கஸ்டமர் ஒருத்தங்க அவங்க யா என்கிட்ட வாங்கினதே கிடையாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, பேரே புதுசாக இருக்குது. ஆனால் அவங்களும் இதே தான், இவங்களை நம்பாதீங்க, ஏமாத்துறாங்க அந்த மாதிரியெல்லாம் போடுறாங்க. எனக்கு அதெல்லாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் அவர் சத்தம் போடுறாரு, என்ன நீ முதல்ல கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வைய, யாருமே கமெண்ட்ஸ் போட வேண்டாம், நீ உங்ககிட்ட உன்னை நம்பி வாங்குறவங்க வாங்கினா போதுங்கிற அளவுக்கு பேச சங்கடமாக பேசினார். ஸோ அந்த ரெண்டு நாளாக நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். சரிங்களா?
எப்படி நம்ம நல்ல குவாலிட்டி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யுங்க. உங்களுக்கு வந்து இது அதிகமாக தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு கம்மியாக எங்கே கிடைக்குதோ நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. நான் என்னோடய குவாலிட்டி வைஸ் வச்சு எனக்கு என்ன ரேட் கிடைக்குதோ அந்த ரேட்லேருந்து நான் ஒரு மார்ஜின் வச்சு தான் கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஸோ என்னோடய ப்ரைஸ் என்னன்னு நான் ஓப்பனாக சொல்லி தான் உங்ககிட்ட சேல் பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா அந்த ரேட்டுக்கு ஓகேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்கிட்ட வாங்கினா போதும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், செம்ம சாரி. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நான் அதுதான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்கிறேன், பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க, பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க, அதுதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்ததா ஓகேன்னு பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நான் நல்ல சாரீஸு, நல்ல குவாலிட்டிஸு, என்னோடய மனசாட்சி பிரகாரம் நான் திருப்தியாக நல்ல குவாலிட்டி என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நான் கொடுக்குறேங்கிற நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டே இருக்குது. ஸோ என்கிட்ட ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து மேற்கொண்டு இன்றைக்கி ஒரு நாள் இந்த ஒரு வீடியோ மட்டும் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ண போகிறது இல்லை. ஸோ யாரெல்லாம் வந்து நிஜமாவே கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நல்ல கமெண்ட்ஸு அதில் இன்றைக்கி கொடுங்க, நான் பார்க்குறேன். நாளையிலேருந்து நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா பிடிச்சவங்க வாங்கினா போதுங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதுதான். ஏன்னா தேவையே இல்லாமல் என்னை நம்பக்கூடாதுங்கிற அளவுக்கெல்லாம் என்னென்னமோ எழுதி வேணுன்னே பண்ணுறாங்க. அந்த அவங்க வந்து என்கிட்ட வாங்கவே கிடையாது இது வரைக்கும் ஒரு தடவை கூட. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், சங்கடப்படாதீங்க, சரிங்களா? இந்த ஒரு இதுக்கு மட்டும் நான் ஆன் பண்ணியே வைக்கிறேன். என்னோட என்னை அதாவது நல்ல என்னோடய ப்ராடக்ட்ஸ் வாங்கினவங்களுக்கு நல்ல குவாலிட்டிஸ் கு வாங்கியிருக்காங்க என்கிட்ட ஃபுல்லாகவே. அது நல்ல குவாலிட்டிஸ் தான் நான் ரெகுலராக கொடுக்குறேன். அது என்கிட்ட வாங்கினவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறவங்க இன்றைக்கி எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, ஓகேங்களா? உங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, ஃபுல் சாரீ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் நான் மேட்ச் பண்ணியிருக்கிறது இது பர்ஃபெக்டாக இருக்கா? பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி எக்ஸ்ட்ரா பே பண்ணி. ஸோ ரொம்ப அழகான கலர் அண்ட் டிசைன்ஸ் காட்டியிருக்கேன். இதுதான் லாஸ்ட்டு சாரீ, ஓகேங்களா? Thank you.